டமாஸ்கஸ் நகர புனிதர் யோவான். டமாஸ்கஸ் நகர புனிதர் யோவான் ஒரு சிரியன் கிறிஸ்தவ துறவியும் குருவும் ஆவார். டமாஸ்கஸ் நகரில் பிறந்த இவர் எருசலேம் நகருக்கு அருகில் உள்ள மார்சபா என்னும் இடத்தில் உள்ள அவரது துறவற மடத்தில் மரித்தார். பல்துறை வல்லுநராகிய இவர் சட்டம், இறையியல், தத்துவம், இசை முதலியவற்றில் பெரும் ஆர்வமும் புகழும் பெற்றிருந்ததுடன் அவற்றில் வல்லுநராகவும் திகழ்ந்தார். கத்தோலிக்க குருவாக குருத்துவ அருள்பொழிவு பெறுவதற்கு முன்னர் இஸ்லாமிய சமயத்தை தோற்றுவித்த முகமது அவர்களுக்கு பின்னர் அரசாண்ட சிவில் மற்றும் ஆன்மீக முஸ்லிம் ஆட்சியாளரான காலிஃபா என்பவரது தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றியவர் என்றும் கூறப்படுவதுண்டு. பின்னர் அவ்வேலையை விடுத்து துறவியானார். இவர் கிறிஸ்தவ இறையியல் குறித்த பல நூல்களை இயற்றியுள்ளார். திரு ஓவியங்களை பயன்படுத்துவதை நியாயப்படுத்தி இவர் 3 நூல்களை எழுதினார். இவர் இயற்றிய பாடல்கள் பலவும் இன்றளவும் கிழக்கு மரபுவழி திருச்சபையினரால் உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றன. இவர் கிழக்கு மரபுவழி திருச்சபையின் தந்தையருள் ஒருவர் ஆவார். இவர் கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுநர்களில் ஒருவராவார். இவர் மரியாளின் விண்ணேற்பை குறித்து விரிவாக எழுதியதால் இவர் விண்ணேற்பின் மறை வல்லுநர் என்று கௌரவிக்கப்படுகிறார். இவருடைய நினைவு திருநாள் டிசம்பர் மாதம் 4ஆம் நாளாகும். இவர் கிரேக்கம் தவிர அரபு மொழியிலும் புலமை பெற்றிருந்தார் என தெரிகிறது. மேலும் இஸ்லாமிய ஆளுநர் காலிஃபா அவர்களின் அவையில் இவரது தந்தை பணிபுரிந்ததால் இவரும் சிறிது காலம் அங்கு பணியாற்றிருக்கலாம் என்றும் சிலர் கருதுகின்றனர். ரோமன் கத்தோலிக்க அறிஞர்களின் கருத்துப்படி புனித டமாஸ்கஸ் யோவான் திருச்சபை தந்தையர்கள் வரிசையின் காலத்தால் இறுதியில் வந்தவர் ஆவார்.
1890ஆம் ஆண்டு இவர் திருத்தந்தை 13ஆம் லியோ அவர்களால் கத்தோலிக்க திருச்சபையின் மறைவல்லுநராக பிரகடனப்படுத்தப்பட்டார். திரு ஓவியங்களுக்கு வணக்கம் செலுத்துவது முறையல்ல என்ற பைசான்டின் மன்னர் அறிவித்ததைத் தொடர்ந்து டமாஸ்கஸ் யோவான் அந்த அரசு கட்டளைக்கு கடினமான எதிர்ப்பு தெரிவித்து நூல்கள் எழுதினார். இவர் எழுதிய நூல்கள் பின்னர் கிபி 787ஆம் ஆண்டு நிகழ்ந்த இரண்டாம் நீசேய பொது சங்கத்தின் போது திருவோவிய வணக்கம் பற்றிய சர்ச்சைக்கு தீர்வு காண்பதற்கு முக்கிய ஆதாரமாக பயன்பட்டன. ஜான் தமஸ்கு நகரில் இருந்த கலிஃபாவிடம் ஆலோசகராக பணியாற்றிக் கொண்ட காலகட்டத்தில் இவர் தமஸ்கு நகரை அழிக்க திட்டம் தீட்டுவதாக இவரை பற்றிய தப்பான செய்தி கலிஃபாவின் காதுகளில் எட்டியது. இதனால் சினம் கொண்ட கலிஃபா ஜானை பொது இடத்திற்கு இழுத்து வந்து இவருடைய வலக்கையை வெட்டினான். தான் நிரபராதியாக இருந்தும் தனக்கும் இப்படிப்பட்ட தண்டனை வழங்கப்பட்டுவிட்டது என்று இவர் மரியனை நோக்கி கண்ணீர் விட்டு அழுதார். அப்போதெல்லாம் ஜான் மரியனிடம் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். இவர் இவ்வாறு வேண்டிய மறுகணம் இவருடைய கை அப்படியே ஒட்டி கொண்டது. சுற்றி நின்ற மக்கள் கூட்டமும் ஜான் நிரபராதி என்றும் இறைமகன் என்றும் நம்பத் தொடங்கினார்கள். தூய ஜான் டமாஸ்கின் நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று கடவுள் கொடுத்திருக்கும் திறமைகளை இறைவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துவோம். இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறையாட்சி நிறைவாய் பெறுவோம். டமாஸ்கஸ் நகர புனிதர் யோவான் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.